வணக்கம். நாட்டில் இருதய நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் நாட்டில் இருதய நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை உயர்வடைந்து வருவதாக இருதய நோய் நிபுணர் வைத்தியர் கோட்டாபய ரணசிங்க தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்திருக்கிறார். தினசரி 175 முதல் 200 பேர் வரை இருதய நோயாளர்களாக அடையாளம் காணப்படுவதாக வைத்தியர் கோட்டாபய ரணசிங்க கூறியிருக்கிறார். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களே இருதய நோய்க்கு வழிவகுப்பதாக இருதய நோய் நிபுணர் வைத்தியர் கோட்டாபய ரணசிங்க சுட்டிக்காட்டியிருக்கிறார். தங்கத்தின் விலை 2000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,48,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் 2,27,500 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கம் 1,86,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கம் 1 கிராம் 31,000 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் 1 கிராம் 28,438 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கத்தின் 1 கிராம் 23,250 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளையும் நாளை வரை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைவர் முகமது லஃபார் தாஹிர் மற்றும் KP Fernando ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய ஆய முன்னிலையில் குறித்த மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.